Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தளபதி அவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எதுக்காக கொடுத்துருக்காங்க, ஸோ யார் யார் வந்து நம்ம தளபதி மேலேயும் கட்சி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மதுரையில் நம்ம தளபதியுடைய இரண்டாவது மாநாடு, தமிழக வெற்றிக்கழக கட்சியோட மாநாடு நடந்துருது அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ஒரு மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பல லட்சம் பேர் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் சில பேர் வந்து பார்த்தோன்னா அந்த ரேமாக்கில் நம்ம தளபதி நடந்து போகும்போதும் சில பேர் அது மேலே ஏறி அங்கே இருக்கிற பவுன்சரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி விட்டாங்க, கீழே தள்ளி விட்டதாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேமாக்கே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து ஒரு பத்து அடியாட்டு இருக்கும். ஆனால் அவ்வளோ தாண்டி அவ்வளோ ஹைட்டு மேலே அவங்க ஏறி நம்ம தளபதியை போய் சந்திக்கணும் அப்படின்ட்டு அவரை போய் பக்கத்தில் போ பார்க்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ ஹைட்டில் வந்து அந்த ப சில ரசிகர்கள் அந்த மாதிரி ஏறி அந்த மாதிரி ஒரு வேலைத்தனம் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பவுன்சர் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு பாதுகாப்பு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டுட்டு அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கீழே விழுகிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விடுறது, அங்கேருந்து தூக்கி வீசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு செயலாக இருந்தாலுமே, ஆனால் அங்கே அங் அது மேலே ஏறி அப்படி ரேம்பாக்கில் தளபதி மேலே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் கரெக்டான ஒரு விஷயமா? ரேம்பாக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதி வந்து ரசிகர்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த ரேம்பாக்கில் நடந்து வந்தார். அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் மாலைகள் வீசினாங்க, சில பேர் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கை தட்டி அப்படின்னு நிறைய பேசினாங்க. அந்த ரேம்பாக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதில் எதுக்கு அவர் வந்து தேவையில்லாமல் ஏறணும்? நம்ம தளபதி பார்க்க வந்துட்டோம், தளபதி பார்த்துட்டு அவரை சந்திச்சுட்டு நேரில் பார்த்தாச்சு, அந்த சந்தோஷம் போதும் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம். அப்படி மீறி நான் தளபதியை போய் நேரில் சந்திச்சே ஆகணும், அவர் வந்து நான் அவரை தொட்டு பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நீங்கள் இந்த ரேம்வாக் மூலிமா வந்து நீங்கள் அப்படி பண்ண ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை மாதிரி அங்கே இருக்கிற பல லட்சம் பேர் அந்த மாதிரி வேலை பண்ணாங்கன்னா அவருக்கு எப்படி பாதுகாப்பு, அவரால் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உங்களை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே பல லட்சம் பேர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாரையுமே பார்த்து ஆகணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில பேரை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் உடையாரும் போது சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா யார் மேலே தவறு சொல்கிறது, இதுக்காக நீங்கள் பவுன்சர் அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அவங்க அவங்களுடைய வேலையை தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பவுன்சர் அவங்க மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, தளபதி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் அப்படிங்கிற அந்த ஒரு பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பவுன்சர்கள் வந்து தூக்கி வீசப்பட்டாங்களாமா. அந்த பையன் என்ன ஆயிடுச்சு, இப்போ போய் கீழே அடிபட்டதுனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் செலவாயிருச்சு, எதுக்கு அந்த மாதிரி வீசுனாங்க, இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நான் பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனே வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ரேம்வாக்லேருந்து வீசின பையன் நான் கிடையாது, அது வேறு யாரும், நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தந்தி சே ஒரு நியூஸ் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரத்குமாரும் அந்த அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த பவுன்சர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாமா. கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் தான் அந்த ரேம்பாக்கில் இருந்த அந்த பையன் நான் தான், என்னை தான் அவங்க தூக்கி வீசிட்டாங்க, நான் தளபதி பார்க்கறதுக்காக ஓடினேன், ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சி இல்லாமல் என்னை தூக்கி வீசிட்டாங்க, இதனால எனக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் அப்படி சொன்னவர் இப்போ திடீர்னு மாற்றி வந்து எதுக்கு தளபதி மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு போயிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி மேலே யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, தளபதி மேலே வந்து சில விஷயங்கள் பரப்புறதுக்காக இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க, அந்த ரேமாக்கிலேருந்து வீசின பையன் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த ரேமாக்கில் இப்போ என்னன்னா தளபதி மேலேயும் அந்த பவுன்சர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த ரேம்பாக்கில் வீசினது நான் தான் அப்படின்ட்டு அதே பையன் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு நியூஸ் சேனல் வந்து வெளியிடுறாங்க, அவங்களும் அவங்க அம்மா அவங்களும். ஸோ இதை பார்க்கும்போது எப்படின்னு தெரியுது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொல்லி தான் அவங்க வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதாவது உண்மையான ஒரு ரசிகனாக இருந்தால் அந்த மாதிரி தளபதி தளபதி நான் ரேம்பாக்கில் நடந்து வரும்போது அப்படி போய் நீங்கள் மேலே ஏறி தளபதி பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. உண்மையான ரசிகனாக இருந்தாலும் இந்த மாதிரி போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரசிகன் எந்த ஒரு ரசிகனும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பண்ணுறீங்க, அது எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ இது வந்து யாரோ உங்களை வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா ஒரு வீடியோவில் அப்படி பேசவும் இன்னொரு வீடியோவில் வந்து புகார் கொடுக்குற மாதிரி பேசவும் அப்படிங்கிற போதே தெரிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் மூலிமா தள்ளி தான் வந்து இப்போ வந்து தளபதி மேலேயும் பவுன்சர்கள் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ தேவையில்லாமல் வந்து நீங்கள் இந்த மாதிரி புகார் கொடுக்குறனால மட்டும் எந்த ஒரு யூஸும் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல ரசிகனாக இருந்தால், நீங்கள் தமிழக வெற்றி கழக கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தொண்டனாக, உண்மையான தொண்டனாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், தளபதி நேரில் சந்திக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்ம போய் சந்திக்க வேணாம், தளபதி நம்மளை சந்திக்கிறதுக்கு அவரே ஏற்பாடு பண்ணுவார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், மக்களுக்கு நல்லது விஷயங்கள் பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி நீங்கள் பண்ணுறத வந்து தள தளபதி ஒரு காதுக்கு போனால் அவரே உங்களை கூப்பிட்டு வச்சு விசாரித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை செலுத்துவார். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதை விட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சம்மந்தமே இல்லாமல் அங் அங்கே இருக்கிற ஏற்கனவே நம்ம தளம் தமிழக வெற்றி கழக கட்சி தொண்டர்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் எல்லோரும் வந்து தமிழக வெற்றி கழக கட்சி இளைஞர் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே தற்குறி தற்குறி அப்படிங்கிற மாதிரி சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி போய் பண்ணுறதுனால இன்னும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக தான் அமையுது அப்படிங்கிறது தெரிஞ்சும் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் இது என்ன நியாயம், யார் மேலே தப்பு சொல்லுங்கள் பார்ப்போம். தளபதி அவர்கள் வந்து அத்தனை கண்டிஷன் வச்சும் ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தளபதி வர வரைக்கும் அமைதியாக இருங்க, அப்படியே இருங்க, தளபதி வந்தாலும் இப்படியே இருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேஜில் எல்லாம் கத்தி அவ்வளோ தூரம் சொல்லியும் நீங்கள் அதையும் தாண்டி அப்படி ஏறி போய் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் அப்படி மீறி அவரை பார்க்க வரும்போது பல பேர் பல லட்சம் பேர் இருக்கும்போது திடீர் அத்தனை பேர் வரும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில டக்கு டக்குன்னு அங்கே இருக்க பவுன்சர் தூக்கி தள்ளி விட்டுருக்குறாங்க. நீங்கள் அதில் வந்து த வீசி கீழே விழுந்துட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுகல, கம்பி பிடிச்சி நின்றுக்கிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்றனா இப்போ வந்து அங்கே இருக்கிற பவுன்சர் மேலே கேஸ் கொடுக்கணும், கட்சி மேலே கேஸ் கொடுக்கணும், புகார் கொடுக்கணும், அது இதுன்னு சொல்லி இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணுறீங்க. ஸோ இதை கேட்கறதுக்கு ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. அதாவது இது வந்து வேற ஒரு கட்சிக்காரங்க பண்ணியிருந்தா கூட பார்த்தீங்கன்னா சரி ஓகே அவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் இந்த கட்சியிலிருந்து, அதாவது நீங்கள் எத்தனை வருஷமாக தளபதியோட ரசிகராக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. உண்மையான ரசிகன், உண்மையான தொண்டன் யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ண மாட்டார். பட் ஆனால் இந்த சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு செயல் வந்து பண்ணுறது வந்து இருக்கிற தளபதியோட ஒரு சில ரசிகர்களுக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இல்லை பல பேருக்கு ரொம்பவும் ஒரு வேதனையாக இருக்குன்னு சொல்லி வரும். அதாவது நம்ம தளபதி ரசி தளபதி வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எப்படி சொல்கிறது, உங்கள் மேலே எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசில் நீங்கள் எல்லாருமே குடியிருக்கிறீங்க அப்படிங்கிறது அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. பட் நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுனால சில கட்சியாளர்களுக்கும் சில பேருக்கெல்லாம் வந்து தற்கொலைங்கிறது அப்பப்போ வந்து காட்டிகிட்டே இருக்கிறாங்க பாரு. தாவக கட்சி தொண்டர் எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை தான், அவங்களுக்கு கொள்கை என்னங்கிறது தெரியாது, அது தெரியாது தெரியும்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. அது அந்த மாதிரி நீங்களும் வேறு பண்ணுறீங்க. எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை சொல்லியிருப்பார், ஒரு இளைஞர்கள்னால தான் ஒரு கட்சியை மாற்ற முடியும், இந்த இளைஞர்கள் நினச்சா அடுத்த அடுத்த ஜெனரேஷனையே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு இருந்தவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். இளைஞர் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தார். அவங்கள இப்போ இப்போ இருக்கிற சில கட்சிகள் இப்போ இருக்கிற இளைஞர் எல்லாருமே தற்கொலை, இளைஞர்னாலே தற்கொலை தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லணும். ஒரு சிங்கம் மாதிரி இருந்த தல விஜயகாந்த் அவர்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் அந்த மாதிரியான பேசியிருக்காரு, பேட்டி இன்ட்டு மாநாடு நடத்தியிருக்காரு. எல்லாத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் அடுத்த ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லினார். இப்போது அதே இளைஞர்கள் வந்து சில கட்சி பேர் சில கட்சிகள்காரங்களாம் வந்து இந்த மாதிரி தற்கொலையாக இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எந்த கோட்பாடும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் இது இந்த மாதிரி எது எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதே இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கட்சியில் இருந்தால் அவங்க இளைஞர்கள் தொண்டர்கள் நல்லவங்க. ஆனால் தமிழக வெற்றி கழக கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் ஏன் தற்கொலை மாதிரி அவங்களுக்கு தெரியுறாங்க? ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலை இல்லையா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயம் வந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இங்கே கூடின கூட்டம் அங்கே போகாதனால அவங்களுக்கு வந்து அந்த கோவம் இருக்குது. அவங்க பேசுகிறதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ரசிகர்கள், அதாவது எல்லாருமே இல்லை, ஒரு சில ரசிகர்கள் இந்த மாதிரியான ஒரு வேலைத்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ஆர்வமாக பண்ணுறீங்க, ஓகே, நீங்கள் சின்ன அவர் மேலே இருக்கிற அன்பில் நீங்கள் போய் பண்ணுறீங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் எங்கே போய் முடியுது அப்படிங்கிறது நீங்கள் தெரியாமல் வந்து பண்ணுறீங்க. அப்படி பண்ணுற ஒரு விஷயந்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெவலுக்கு வந்து விட்டுருக்கு. ஏன்னா அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சே சேரை உடை உடச்சிட்டாங்கிறாங்க, பைப்பில் தண்ணி வரல அப்படிங்கிறாங்க, அந்த மாநாட்டில் கம்பியில் வந்து கிரீஸ் தடவுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸெல்லாம் யாருப்பா தடவுனது அந்த கம்பியில் அப்படின்னு சொல்லி சில பேர் அதையும் கம்ப்ளைண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ரசிகர்கள் தொண்டர்கள் சொன்னாங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் அப்படி தடவியும் நீங்கள் அதையும் தாண்டி போய் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறதுனால இப்போ இந்த இது இப்படி பண்ண ஒரு விஷயத்தினால கெட்ட பேர் யாருக்கு வரப்போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல. நீங்கள் என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு கெட்ட விஷயம் பண்ணாலும் சரி, நீங்கள் முதல்ல பாதிக்கப்படுறது நம்ம தளபதியோட பெயரும் அந்த கட்சியோட பெயரும் தான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தளபதி ரசிகர்களும் தொண்டர்களும் பார்த்து வந்து பார்த்தா நிதானமாக வந்து நம்ம தளபதிக்கு சப்போர்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளை தாக்கி பேசுறதுக்கு ஒரு கூட்டமே, ஒரு கூட்டமேனா பல கூட்டம் சொல்லலாம். ஏன்னா இப்போது மொத்த கட்சி மொத்த கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிகே கட்சி மேலே தான் வந்து ஒரு ஃபோக்கஸாக இருக்குது. மொத்த கட்சிகள் ஒன்று சேர்ந்து இப்போ தளபதி மேலே தாக்கிட்டு இருக்காங்க. இவரை எப்படியாவது வெளியே அனுப்பியாகணும், இந்த கட்சியை இந்த கட்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலைகள் வந்து பயங்கரமாக வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து நம்ம தளபதி பேரை காப்பாற்றுறதுக்கும் அவருடைய கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ணணுமோ அது கரெக்டாக தீவிரமாக பொறுமையாக பண்ணாலே போதும். இது இது வரைக்கும் நம்ம சினிமாவில் ரசிகராக நம்ம பார்த்த நம்ம தளபதி வேறு, இப்போது அரசியலுக்குள்ளே வந்துட்டார். இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்களை பார்க்குறது வேறு. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமா அது வேறு மாதிரி போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லதை பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் வராரு. நம்மளும் அவர் ஜெயிக்க வைக்கணும்னு ஒரு முயற்சியில் பண்ணுறோம். அதை நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி அவர் ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம கூட இருக்கிறது நம்ம தளபதி ரசிகரோட கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு நம்ம அவர் கை கொடுத்தா தான் நம்ம கொஞ்சம் அவருக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தளபதி ரசிகர்கள் எல்லாருமே எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, எந்த ஒரு செயல், எந்த ஒரு பேச்சு பேசினாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக நிதானமாக பேசி நம்ம தளபதி அவர்கள் பேர் எந்த டேமேஜும் இல்லாமல் நல்லபடியாக அவரை கட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியில் உட்கார வைக்கிறதா நம்ம நோக்கம். ஸோ அதை கரெக்டாக பண்ணணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சரத்குமார் அப்படிங்கிற ஒரு சில மாதிரியான ஒரு சில ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. உண்மையான ரசிகர்கள் யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே தளபதி மேலே புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாரா, இல்லை வேறு யாராவது வந்து ப்ரெஷர் பண்ணி தளபதி மேலே வந்து புகார் கொடுக்கறதுக்கு இப்படி பண் கொடுக்க வச்சுட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரில. ஸோ இதில் எது எது உண்மை அப்படிங்கிறதும் தெரில. ஏன்னா இவரே ஒரு ஒரு வீடியோவில் தளபதி வந்து தளபதி பவுன்சரில் தூக்கி வீசுறதெல்லாம் நான் வீசுனாங்க, அது நான் கிடையாது, வேற ஒரு பையன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நான் இப்போ ரீசெண்டாக நியூஸ் சேனல் வந்து பவுன்சரை தளபதியோட தளபதி நேரில் சந்திச்சு சந்தித்து அவர் பேசலாம்னு நினச்சேன். ஆனால் அங்கே இருக்கிற பவுன்சர்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி பார்க்குற போகிறதுக்கு முன்னாடியே என்னை தூக்கி விசிறிட்டாங்க, இதனால் எனக்கு அடிபட்டுருச்சு, அதனால் நான் அந்த பவுன்சர் மேலேயும் அந்த கட்சி மேலே வந்து புகார் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சரத்குமார் அவர்கள் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ஒரு வருத்தமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி கட்சி மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரத்குமார் அவர்கள் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்காங்க அந்த இளைஞன். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.